உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பெருந்தலைவர் காமராஜரை கொல்ல முயன்றவர்களும் தற்போது அவரை கொண்டாடி வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
ஆனால் எல்லோரும் கொண்டாடலாம், பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடலாம். ஆனால் சொந்தம் கொண்டாட முடியாது. சொந்தம் கொண்டாட முடியும் என்றால் அது காங்கிரஸ் பேரியக்க தோழர்களும் தொண்டர்களும் தான் கொண்டாட முடியும். ஏனென்றால் அவர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சொத்து, தமிழ்நாட்டு மக்களின் சொத்து. ஆகையால் தான் எல்லோரும் எல்லா கட்சிகளும் அவரை கொண்டாடி வருகிறார்கள். யார் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தார்களோ அவர்களும் இப்பொழுது கொண்டாடுகிறார்கள். இதுதான் காலத்தின் மாற்றம். ஜனநாயக பாதைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திய தமிழக முதல்வருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார். என்கவுண்டர் நடவடிக்கைகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை என்றும் திருமாவளவன் தெரிவித்தார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.